வணக்கம் எனது அன்புக்குரிய புலம்பெயர் உறவுகளே தாயகத்தை பிரிந்து வாழ நின்றாலும் எப்போதும் அதன் விடிவுக்காகவும் மாவீரர் நினைவுகளை கௌரவிக்கவும் தாங்கள் ஆற்றி வரும் பணிகளை உணர முடிகிறது அதற்காக தாயக மக்கள் சார்பில் மனப்பூர்வமாக நன்றியறிதழை தெரிவித்துக் கொள்கிறேன் மாவீரர் அறிவுளீரின் தந்தையான முத்துக்குமார் மனோகர் ஆகிய நான் இலங்கையில் உள்ள நான்கு இனத்தைச் சேர்ந்த போராளிகளும் மாவீரர் ஆகியுள்ளனர் எமது போராட்டத்தின் நியாயத்தன்மையை உணர்ந்தே இறுதி யுத்தம் வரை உறுதியுடன் போராடியுள்ளனர் இந்த மாவீரர்களின் பெற்றோர்களும் கவுரவிக்கப்பட வேண்டியவர்களே வருடா வருடம் இந்த விடயம் தொடர்பாக நான் வலியுறுத்தி வருகிறேன் குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மாவீரர் நாளில் கனகபுரம் துயிலுமில்லத்தில் எழுத்து மூலமாக நான் விடுத்த வேண்டுகோள் புறந்தள்ளப்பட்டுள்ளது கடந்த ஆண்டு மூன்று மாவீரர்களின் அன்மையான பெண்மணி துயிலுமில்ல வாசலில் அவமானப்படுத்தப்பட்டு திருப்பி அனுப்பப்பட்டமை ஒரு மாவீரரின் தந்தை என்ற வகையில் தாங்கோனா துயரத்தை ஏற்படுத்தியது நான்கு இனத்தவர்களின் நீயத்தாலும் கட்டியெழுப்பப்பட்ட போராட்டம் என்ற தலைப்பில் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி உதயன் சஞ்சீவியில் வெளிவந்த நான் எழுதிய கட்டுரையின் பிரதிகளை கிளிநொச்சி ஜெயந்தி நகரில் நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்ட மாவீரர்களின் பெற்றோர் உறவினர்களிடம் வழங்கினேன் எனது எதிர்பார்ப்பின் நியாயத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டனர் எனவே கடந்த ஆறு வருடங்களாக நான் விடுத்த அதே வேண்டுகோளை நேற்று இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கரைச்சி பிரதேச சபையின் தவிசாளர் வேளமா லிகிதனிடம் அவரது பணிமனையில் நினைவுபடுத்தினேன் அத்துடன் சிங்கள முஸ்லிம் மாவீரர்களின் நினைவு நினைவாக உங்களது நிலைப்பாடு என்ன என்று கேட்டேன் ஏனெனில் இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மாவீரர் நாள் கால பகுதியில் அடுத்த ஆண்டு கட்டாயம் ராமநாதபுரம் பகுதியைச் சேர்ந்த வீரவங்கை ரமேஷின் பெற்றோர் கௌரவிக்கப்படுவார்கள் என உறுதிமொழி வழங்கியவர் தற்போது அவரது பதில் எனக்கு ஆச்சரியம் அளித்தது புலம்பெயர் உறவுகள் சிங்கள முஸ்லிம் மாவீரர்களின் பெற்றோர்களை கௌரவிப்பது குறித்து கடும் சினத்துடன் ஆட்சேபிக்கின்றார்கள் என்பதே இப்பதில் தவறான புரிதல் இது மக்கள் பிரதிநிதி அதுவும் உள்ளூராட்சி சபையின் தவிசாளர் எமது மாவீரர்களின் பெற்றோர்களின் உணர்வுகளை வெளிப்படுத்தப்பட வேண்டியவர் இப்படி பதில் சொல்வதை நீங்களும் ஏற்க மாட்டீர்கள் என்பதை நான் முழுமையாக நம்புகிறேன் இவரது பதிலை தொடர்ந்து உடனடியாக யாழ்ப்பாணம் விரைந்த நான் கட்சி தலைவர் சி வி கே சிவஞானத்தை சந்தித்து விடயத்தை சொன்னேன் எமது போராட்டத்தின் நியாயத்தன்மையை உணர்ந்து கொண்டு விடுதலை போரில் அகுதியானோரின் பெற்றோர் நிச்சயம் மதிக்கப்பட மதிப்பளிக்கப்பட வேண்டியவர்களே என அவர் பதிலளித்தமை ஆறுதலாக இருந்தது நடந்த விடயங்களை கேட்டு மனம் மனம்பருந்திய அவர் இந்த கௌரவிப்புகள் ஏற்கனவே நடந்திருக்க வேண்டும் என குறிப்பிட்டார் இந்த போராட்டத்தில் ஏதோ முடிந்த அளவு என்னால் பங்காற்றி உள்ளேன் இன்று நான் உயிரோடு இருப்பதற்கு மு முஸ்லீம் மக்கள் ஆற்றிய பங்களிப்பை நான் எப்போதும் நன்றியுடன் நினைவு கூறுவேன் பெற்றோரை புறந்தள்ளுவதை தேசிய தலைவரின் நான்மாவும் மன்னிக்காது எனவே புலம்பெயர்ந்து வாழும் தாங்கள் அனைவரும் தலைமையை ஏற்று போராடிய சிங்கள முஸ்லிம் பரங்கி என மாவீரர்களின் பெற்றோர் புறந்தள்ளப்படுவது குறித்த ஆட்சேபணைகளையும் எதிர்காலத்தில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்ற அறிவுரையையும் கரைச்சி பிரதேச சபை தலைவருக்கும் அவரை வழிநடத்தும் மாவட்ட தலைமைக்கும் உடனடியாக சாத்தியமான சகல வழிகளிலும் தெரிவிங்கள் நன்றி மறந்த இனத்தவராக நாம் மாறக்கூடாது கைதிகள் பரிமாற்றம் மூலம் இரு போராளிகளை விடுவிக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைத்தபோது அவர்களில் ஒருவராக சாமினி என்ற சிங்கள போராளியை கிட்டு குறிப்பிட்டார் விடுதலையாகி வந்த அந்த போராளி மட்டக்களப்பில் போராடி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி எண்பத்தேழு வந்தார் மூலையில் அடைந்தார் இறுதி முஸ்லிம் போராளிகள் போராடினர் உங்களுக்கு நிதி நான் மாவீராயின் வழங்க மாளிகனுக்கு தெரிவித்ததையும் சுட்டிக்காட்டுகிறேன் இன்னும் ஒரு விடயம் மாவீரர் நினைவேந்தல் மற்றும் மாவீரர் பெற்றோர் கௌரவிப்புகளை தமது அரசியல் எதிரிகளைச் சாடும் களங்களாக மாற்ற வேண்டாம் என தயவு செய்து சம்பந்தப்பட்டவர்களுக்கு சுட்டிக்காட்டுங்கள் இன உறவுகளை மேம்படுத்துவதில் ஆர்வமுள்ள ஒரு முஸ்லீம் குழுவினர் ஏதாவது ஒரு மாவீரர் துயிலும் இல்லத்தில் ஒரு முஸ்லீம் மாவீரரின் பெற்றோரை கௌரவிக்க வேண்டும் இதற்கான முழு செலவையும் தாங்கள் பொறுப்பேற்கிறோம் எனக்கு தெரிந்த ஒரு தரப்பு மூலம் வேண்டுகோள் விடுத்தனர் அந்த வேண்டுகோள் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் தலைமைக்கு அதன் மத்திய குழு உறுப்பினர் மூலம் தெரியப்படுத்தியும் அந்த பேச்சை தொடர அவர்கள் விரும்பவில்லை என்பதை குறிப்பால் உணர்த்தினர் எனவே தேசிய தலைமையை நீதிக்கும் புலம்பெயர் நாடுகளில் உள்ள எமது உறவுகள் முன்னாள் போராளிகள் இந்த விடயத்தில் தங்கள் முடிவை உடனடியாக கிளிநொச்சிக்கும் காங்கிரஸ் பிரமுகர்களுக்கும் தெரிவிக்குமாறு பணிவன்புடன் வேண்டுகின்றேன் நன்றி